Welcome to Nithya's home and kitchen. இன்றைக்கான குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல் குறிப்பு, இப்போ நம்ம வீட்டில் மேட்லாம் இருக்கும், அதெல்லாம் அழுக்காயிடும். அதை வந்து துவைக்க போகிறதுக்காக நம்ம வாஷிங் மிஷின்லேயோ இல்லை கையிலையோ ஊற வச்சு துவைப்போம். அந்த துவைக்க போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பழைய சீப்பு ஒன்று எடுத்துகிட்டு அந்த மேட்டில் வந்து இப்படி வந்து சீவி விடுங்க. சீவி விட்டிங்க அப்படின்னாலே அதில் இருக்கிற டஸ்ட்டு, முடி, இந்த மாதிரி இதெல்லாமே வந்து அடியில் வந்து விழுந்துடும். நம்ம அதுக்கப்புறமா வாஷிங் மிஷினில் போட்டோம் அப்படின்னா வாஷிங் மிஷினில் அழுக்கு நிறைய சேராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸுக்கும் டைல்ஸுக்கும் நடுவில் அந்த இடுக்குலலாம் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இந்த டைல்ஸு இடுக்குலேயுமே வந்து எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப அழுக்கு இருக்கிற இடத்துல நம்ம என்ன தான் தொடச்சாலுமே போகவே போகாது. இந்த சுவர் இடுக்குகளில் அந்த மாதிரி எல்லாம் கூட ரொம்ப அழுக்காக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சாக்ஸ் எடுத்துக்கோங்க, பழைய சீப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சாக்ஸ்குள்ளே வச்சுட்டு நல்லா ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிடுங்க. இல்லைன்னா அந்த சாக்ஸே எடுத்து நல்லா முடிச்சு போட்டு கட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி நான் இப்போ வந்து கட்டியெல்லாம் விடலை, அப்படியே வந்து பிடிச்சிட்டு தான் பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு தேவையானது வந்து டூத் பேஸ்ட்டு தான். இந்த டூத் பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு அந்த அழுக்கில் வந்து நல்லா தடவி விட்டுட்டு இந்த சீப்பு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாலே அந்த அழுக்கு வந்து போயிடும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி விட்டுட்டு காமிக்கிறேன். தேய்ச்ச இடத்துலையும் தேய்க்காத இடத்துலையும் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தேய்ச்ச இடத்துல பாருங்கள், நல்லாவே அழுக்கு போயிருக்கு. தேய்க்காத இடத்துல பாருங்கள், அழுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த இடத்துலலாம் நீங்கள் மாப் போட்டு தொடச்சாலுமே அந்த அழுக்கெல்லாம் போகவே போகாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். நம்ம வந்து பிரியாணிக்கோ இல்லை ராய்த்தாக்கோ வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி கத்திட்டு கட் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு மெலிசாக வராது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு ஐடியாஸ் இருக்குது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இந்த தேங்காய் துருவல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த துருவல்லையே ஒரு பக்கம் வந்து இந்த பஜ்ஜி போடுறதுக்கெல்லாம் செய்வறதுக்கு இருக்கும். அந்த பஜ்ஜி போடுறதுல வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆனியனை வச்சு நல்லா தேய்ச்சோம் அப்படின்னாலே அதில் வந்து பொடியாக சீவி வருங்க. நம்ம கத்தியில் சீவுறதை விட இதில் வந்து நல்லா அழகாக பொடியாக சீவி வரும், கட்டாகி வரும். அந்த நீல வாக்கில் நல்லா பொடியாக நீங்கள் வந்து பிரியாணிக்கெல்லாம் போடும்பொழுது இந்த ஆனியன்லாம் வந்து ஃப்ரை பண்ணி மேலே போடுவாங்க இல்லைங்களா பிரியாணியில், அந்த மாதிரிலாம் போடுறதுக்கெலாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பீலர் இருக்குது பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு தோல் எடுக்கிறது, கேரட் தோல் எடுக்கிறதுக்கெல்லாம் பீலர் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பீலர் வச்சு சீவினாலே நல்ல பொடியாக வந்துடும். இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ இல்லை உங்ககிட்ட எந்த பொருள் இருக்கோ அதை வச்சு பீல் பண்ணிக்கோங்க. நல்ல பொடியாக நீல வாக்கில் நமக்கு கட்டாகி வருங்க. கத்தியில் கட் பண்ணுறதை விட இதில் சூப்பராகவே பொடியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பெட்டெல்லாம் வந்து நம்ம வாஷ் பண்ணலாம் மாட்டோம். ஜஸ்ட் அந்த டஸ்ட்டு மட்டும் தட்டி விடுவோம். இல்லை எப்பாவது ஒரு நாளைக்கு நம்ம வெயிலில் எடுத்துகிட்டு போய் போடுவோம். நம்ம ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறோம், வெயிலில் தூக்கின்னு போய் போட முடியல, பெட்டு வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஸ்மெல் வருது, கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணுன்ற சூழ்நிலையில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பெட் கவர்லாம் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர் வந்து நல்லா தூவி விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்து அது நல்லா பெட்டு ஃபுல்லாக நல்லா தூவி விட்டுக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா தூவி விட்டுட்டு ஒரு துணி வச்சு நல்லா பெட்டு ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுருங்க. அது தொடச்சி விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வீட்டில் வந்து சின்னதாக இடி உரல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இடி உரலும் அந்த குக்கருக்குள்ளேயே போட்டுட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அதே மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்தாச்சு. இப்போ பெட்டுக்கிட்டே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம பேக்கிங் சோடாலாம் போட்டு நல்லா தொடச்சி விட்டதுக்கப்புறமா இந்த குக்கர் மூடியெல்லாம் கழட்டணும்னு அவசியம் இல்லைங்க. இல்லை கழட்டாமல் பண்ணிங்க அப்படின்னா அந்த சூடு வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். கழட்டிட்டிங்க அப்படின்னா சூடு வந்து குறைஞ்சிரும். அப்படியே மூடி போட்டுகிட்டே என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கல் அது உள்ளவே இருக்கட்டும். அப்போ தான் அந்த சூடு வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அப்படியே வந்து நீங்கள் அயன் பண்ணுற மாதிரி பெட்டு ஃபுல்லாக அந்த குக்கரை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அதில் வந்து ஏதாவது கெட்ட கிருமிகள் இருந்தது அப்படின்னா கூட அதிலே வந்து இந்த பேக்கிங் சோடா அதெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதிலே வந்து அழிஞ்சிரும். நல்லா சூடாக வச்சு தேய்க்கும் பொழுது அந்த கிருமிகள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். பவுடர் எதுக்கு போடுறோம்னா நல்ல ஸ்மெல் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பவுடர் சேர்த்து விடுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பரான மெத்தட், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் ரிசல்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். இப்போ நான் இந்த கிண்ணத்தில் வந்து நல்லா சுடு தண்ணி தான் வச்சுருக்கேன். நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நம்ம வந்து எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஐஸ் நல்லா கட்டிகிட்டு இருக்குது. அதில் வச்சுருக்கிற பொருள்களில் வந்து எடுக்க முடியாமல் நல்லா கட்டிகிட்டு இருக்குது, கெட்டியாக பிடிச்சிட்ருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சுடுதண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் நேரம், அதாவது 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அந்த கிண்ணத்தை வந்து இந்த ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு 5 to 10 நிமிஷம் மட்டுமே அந்த சுடுதண்ணி வந்து அந்த ஃப்ரீசருக்குள்ளே இருக்கணும். அந்த 10 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐஸ்லாம் வந்து நல்லா உருகி வரும். உருகி வந்ததுக்கப்புறமா 10 நிமிஷம் கழித்து ஃப்ரிட்ஜை திறந்து அந்த கிண்ணத்தையும் எடுத்துருங்க. கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ஆஃப் பண்ணி கூட வச்சுருங்க. அந்த ஐஸ் கட்டியெல்லாம் உருகி வெளியே வந்துடும், தண்ணியாக வெளியே வந்துடும். அதை எடுத்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். இந்த மெத்தட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் வச்சுட்டிங்கன்னா இந்த தண்ணியுமே வந்து ஐஸ் கட்டியாக மாறிடும். அதனால் 5லேருந்து 10 நிமிஷம் வச்சா மட்டும் போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.